கவிஞர் கண்ணதாசனின் ஒரு தத்துவ பாடல். அது என்னவென்றால், மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு மனிதன் பாவம் என்று. எதை எதையோ தேடுகிறான், மனச பாத்துக்க நல்லபடி. இது முழுமையான பாடல் இல்லை, சில வரிகளை மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதாவது மனிதன் எதை எதையோ தேடி அவன் நிம்மதியை இழந்து விடுகிறான். அதனால் அவன் பைத்தியக்காரன் போல நிலைமைக்கு தள்ளப்படுகிறான். அதனால்தான் உன் மனசை பார்த்துக்கோ, உன் மனசை விட்டுடாத, நிம்மதியா உன் மனசு இருக்கட்டும். எதையும் தேடி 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 அலைந்து நிம்மதியை இழக்காதே, மனம் சங்கடப்படாதே, உன் மனதை பார்த்துக்கொள் என்பதுதான். ஏனென்றால் வாழ்க்கையில் எல்லோருமே எதை எதையோ தேடுகிறார்கள், கடைசியில் அவர்களுக்கு தேடியது கிடைப்பதில்லை. ஆனால் மனம் மட்டுமே நிம்மதியை கடைசியாக தேடுகிறது. தூக்கம் கலைந்து விடுகிறது, நிம்மதி போய்விடுகிறது. அதையெல்லாம் மாற்ற வேண்டுமென்றால் அவன் மனசை பார்த்து கொள்ள வேண்டும், தேடுவதை குறைத்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமான கருத்து. தேடி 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 நீ எதையும் பொருளை தேடுகிறாய், பொன்னை தேடுகிறாய், பெண்ணை தேடுகிறாய். உனக்கு அதிலெல்லாம் நாட்டம் இருந்தாலும் நிம்மதி போய்விடும். அதனால் உன் மனதை நீ பார்த்துக்கொள். அதுதான் கருத்து.